செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து வினாடிக்கு 6000 கனஅடி நீர் திறக்கப்பட உள்ளது. ஏற்கனவே 4500 கனஅடி நீர் திறக்கப்பட்டு வரும் நிலையில் நண்பகல் 12 மணி முதல் 6000 கனஅடியாக அதிகரிக்கப்பட உள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து வினாடிக்கு 6000 கனஅடி நீர் திறக்கப்பட உள்ளது. நண்பகல் 12 மணி முதல் 6000 கனஅடி நீர் திறந்துவிடப்பட உள்ளது. குன்றத்தூர், திருமுடிவாக்கம், வழுதியம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் கரையோரம் வசிப்போருக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. குன்றத்தூர், திருமுடிவாக்கம், வழுதியம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் கரையோரம் வசிப்போருக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து வினாடிக்கு 6000 கனஅடி நீர் திறந்துவிடப்பட உள்ளது. நண்பகல் 12 மணி முதல் வினாடிக்கு 6000 கனஅடி உபரிநீர் வெளியேற்றப்பட உள்ளது. ஏற்கனவே வினாடிக்கு 4500 கனஅடி நீர் திறந்துவிடப்பட்டு வரும் நிலையில் நண்பகல் 12 மணி முதல் 6000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம், விவரங்கள்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நீர் திறப்பு அதிக அளவில் வெளியேற்றப்பட இருப்பதாக தமிழக அரசினுடைய நீர்வளத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கக்கூடிய முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி 25.51 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டத்தில் அமைந்திருக்கிறது. ஏரியினுடைய மொத்த நீர்மட்டம் என்பது 24 அடியாக இருக்கக்கூடிய சூழலில் இன்று காலை 10 மணி நிலவரத்தின் அடிப்படையில் இருப்பு என்பது 22.76 அடியாக இருப்பதாக தமிழக அரசினுடைய நீர்வளத்துறை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. நீர் வரத்து வினாடிக்கு 2450 கன அடியாக இருக்கக்கூடிய சூழலில் ஏரியினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக நீர்வரத்து தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. எனவே அணையினுடைய நீரினை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை அடையாற்றின் வெள்ள தணிப்புக்காக ஏரியிலிருந்து நேற்று முதலிருந்து இந்த உபரி நீர் என்பது திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்று காலை 10:30 மணி அளவில் 4500 கன அடி வினாடிக்கு திறக்கப்பட்ட நிலையில் மேலும் இன்று பிற்பகல் 12 மணி முதல் வினாடிக்கு 6000 கன அடியாக உபரி நீர் திறக்கப்படும் எனவும் இந்த உபரி நீருடைய திறப்பினுடைய அதிகரிப்பு தொடர்ந்து உயர்த்தப்படும் என்ற ஒரு தகவலையும் தமிழக அரசினுடைய நீர்வளத்துறை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. எனவே ஏரியிலிருந்து நீர் வெளியேறும் வாய்க்கால் செல்லக்கூடிய கிராமங்களான சிறுகளத்தூர், காவனூர், குன்றத்தூர், திருமுடிவாக்கம், வழுதியம்பேடு, திருநீர்மலை மற்றும் அடையாறு ஆற்றினுடைய இருபுறமும் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு முறையான எச்சரிக்கையை வழங்குமாறும் தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களை உடனடியாக வெளியேற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திருவள்ளூர் கொசஸ்தலை ஆறு வடிநில கோட்டத்தினுடைய செயற்பொறியாளர் அருண்மொழிவர்மன் தமிழக அரசினுடைய நீர்வளத்துறைக்கு கடிதம் எழுதியிருப்பதையும் நீர்வளத்துறை சார்பில் செய்திக்குறிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புழல் ஏரியிலும் நீர் திறப்பு என்பது அதிகரித்துக் கொண்டிருப்பதாக தமிழக அரசினுடைய நீர்வள துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. நேற்றைய நிலவரத்தின் அடிப்படையில் வினாடிக்கு 500 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் பிற்பகல் 12 மணி முதல் வினாடிக்கு 1000 கன அடி நீராக உபரி நீர் வெளியேற்றப்படும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே புழல் ஏரியினுடைய நீர் வெளியேறும் வாய்க்கால் செல்லக்கூடிய கிராமங்களாக இருக்கக்கூடிய நாரவாரி குப்பம், வடகரை, கிராண்ட் லைன், புழல், வடபெரும்பாக்கம், மஞ்சம்பாக்கம், கொசப்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்களும் இந்த கால்வாய் செல்லக்கூடிய இருபுறமும் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் வசிக்கவர்களுக்கும் முறையான எச்சரிக்கையை விடுத்து அவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு தகவலையும் நீர்வளத்துறை சார்பில் அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ். தற்போது கிடைத்திருக்கும் மற்றொரு முக்கிய செய்தி, புழல் ஏரியில் இருந்து நண்பகல் 12 மணி முதல் வினாடிக்கு 6000 கனஅடியாக நீர் வெளியேற்றப்பட இருக்கிறது. புழல் ஏரியில் இருந்து நண்பகல் 12 மணி முதல் வினாடிக்கு 1000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட இருக்கிறது.